இப்போ தான் வந்துச்சு. என்னென்னா வந்து டே க்ரீம், ஓகேவா? ஸோ நிறைய பேர் வந்து என்னென்னா வந்து என்கிட்ட கேட்குறது இல்லாமல் மற்றவங்ககிட்டையும் வந்து இது மாதிரி நிஷா என்ன க்ரீம் போடும், என்ன க்ரீம் போடுன்னு சொல்கிறாங்க. ஸோ அதான் இப்போ நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன் என்ன க்ரீம்ன்றது. ரெண்டாக ஆர்டர் பண்ணிட்டேன், தெரியுதுங்களா? ரெண்டாக ஆர்டர் பண்ணிட்டேன். ஏன்னா பாருங்க, இதில் டே க்ரீமும் இருக்குது, நைட் க்ரீமும் இருக்குது. இதுதான் நான் போடுறேன் டே க்ரீம் வந்து. இப்போ போடல, இப்போ தான் போட போகிறேன், போட்டு காமிக்கிறேன், சரிங்களா? அப்படி என்ன வந்து பாருங்கள், போயிட்டா இருக்கும். அது நிறைய பேர் வந்து என்ன க்ரீம் போடுறேன், என்ன க்ரீம் போடுறேன், என்ன க்ரீம் போடுவேன், என்ன அந்த அளவுக்கு பாருங்கள், அந்த அளவுக்கு எந்த க்ரீம்லேயும் போடலை. இதுதான் போடுவேன் டே க்ரீமு. அது எங்கேயாச்சும் நான் வெளியில் போனால் தான் இந்த க்ரீம் டே க்ரீம் கூட போடுவேன். வீட்டில் இருக்கும்போது இதை கூட போட மாட்டேன் நான், புரியுதுங்களா? ஃபேன் போடணும், காயணும் நல்லா. ஸோ இதுதான் போடுவேன், வேறு எதுவும் போட மாட்டேன் நான், புரியுதுங்களா? இவ்வளோ தான் போடுவேன். அப்புறம் வந்து என்ன பண்ணுவேன், எப்படி இருக்கு இப்போ? அக்கா அவ்வளோதான். இதை போட்டு ஐப்ரோ பென்சில் போட்டு லிப்ஸ்டிக் கூட இதுதான் போடுவேன். ஏன்னா இதுதான் வந்து எந்த கெமிக்கலும் இல்லாமல் வருதுன்னு சொன்னாங்க அந்த பீட்ரூட்டு. அது வந்து இவ்வளோ தான் நான் யூஸ் பண்ணுவேன். நல்லா இருக்கா? நான் ஐப்ரோ பென்சில் போடல, ஐலைனர் போடல, எதுவும் போடல. ஸோ இந்த க்ரீம் தான் யூஸ் பண்ணுறேன். நிறைய பேர் வந்து நிஷா என்ன க்ரீம் யூஸ் பண்ணுறேன், என்ன க்ரீம் யூஸ் பண்ணுறேன்றது நிறைய பேர் கேள்வி கேட்குறீங்க. ஸோ இதுதான் யூஸ் பண்ணுறேன், வேறு எதுவும் யூஸ் பண்ணுறதில்ல. நைட் க்ரீம் வந்து வேறு ஒரு க்ரீம் யூஸ் பண்ணுறேன். ஸோ அடுத்த வீடியோவில் நைட் க்ரீம் என்ன க்ரீம் யூஸ் பண்ணுறன்றது நான் போடுறேன். டே க்ரீம் இதான் யூஸ் பண்ணுறேன், ஓகேவா? ஸோ அதனால் வந்து ஒன்றா ஆர்டர் பண்ணால் வந்து லேட் ஆகுது, காசு அதிகமாகுதுன்னு சொல்லிட்டு ரெண்டாக ஆர்டர் பண்ணிட்டேன். ரெண்டாக ஆர்டர் பண்ணால் கொஞ்சம் கம்மியாக வரும், அவ்வளோதான். இது ஒன்று பிடிக்க மட்டும் பிரச்சனை, அவ்வளோதான். சோ போடுங்க. இதுதான் போடுறேன், வேறு எதுவும் போடுறது கிடையாது. நான் வேறு எதுவும் யூஸ் பண்ணவும் மாட்டேன், புரியுதுங்களா? அது வீட்டிலேருந்து எங்கேயாச்சும் கடைக்கு ஒரு ட்ரெஸ் எடுக்கோ ஒரு கடைக்கோ போகும்போது இதுதான் யூஸ் பண்ணுவேன். வேறு எந்த க்ரீமுமே பவுட்ரு எதுவுமே யூஸ் பண்ண மாட்டேன், இதுதான் போடுவேனே.
ஆனால் அதை போட்டு லைட்டாக லிப்ஸ்டிக் போடு. ஐப்ரோ பென்சில் கூட போட மாட்டேன். என்றைக்காச்சும் ஒரு டைம் தான் யூஸ் பண்ணுவேன், சரிங்களா? இதான் போடுவேன். இதை போடுங்க. ஸோ இல்லை என்கிட்ட கேட்குறதும் இல்லாமல் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வந்து நிறைய பேர் வந்து என்கிட்ட பேசாதவங்க ஒருத்தவங்களாம் வந்து அவங்கக்கிட்ட வந்து நிஷா என்ன க்ரீம் போடும் அப்படிலாம் கேட்டிருக்காங்க. அது என்கிட்ட சொன்னாங்க. ஸோ அதனால் வந்து பேசுகிறோம்னு சொல்லிட்டு இதான் போடுறேன். காஞ்சிச்சா? ஏன்னா ஃபேன் போடலையா, ஃபேன் போட்டால் சவுண்டு கேட்குன்னு சொல்லிட்டு போடல. எனக்கு சவுண்டு கேட்கும், அதனால் வந்து போடாமல் விட்டுட்டேன். காஞ்சா கொஞ்சம் வந்து எப்படி இருக்குன்னா வந்து கொஞ்சம் பிரைட்டாக இருக்கும். இந்த க்ரீம் வந்து பார்த்திங்கன்னா பிரைட்டாக இருக்கும், கொஞ்சம் சைனிங்காக இருக்கும், அவ்வளோதான், சரிங்களா? அது அப்படியே லைட்டாக பிளாக்ஸ்லாம் போகும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நான் இதுதான் ஒரு 3 மந்த்தாக யூஸ் பண்ணுறேன், ஓகேவா? நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஓகே, யூஸ் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஸோ நைட் க்ரீம் என்ன போகிறேன்றது கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். இது டே க்ரீம். Okay, bye.